அனைவருக்கும் Uyaraivu&Vel அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் அண்ணாவின் பேச்சாற்றல் என்ற தலைப்பில் உரையாற்ற இருப்பவர் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி வரலாற்றுத்துறை மாணவி கு. த்ரிஷா அவர்கள். அவருடைய உரையை கேட்டு மகிழுங்கள். இதேபோல் நீங்களும் பேச வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வாருங்கள். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, இணை பேராசிரியர் மற்றும் துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த Uyaraivu&Vel அலைவரிசையின் இயக்குனர் முனைவர் சே. அஜிதா அம்மா அவர்களுக்கும், என்னை நெறிப்படுத்திய வரலாற்றுத்துறை தலைவர் முனைவர் என். நாகரத்தினம் அம்மா அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச வந்துள்ள தலைப்பு பேரறிஞர் அண்ணாவின் பேச்சாற்றல். தந்தை பெரியார் என அனைவராலும் அழைக்கப்படும் ஈ.வே. ராமசாமியின் கொள்கைகளை தீவிரமாக பின்பற்றியவர் அறிஞர் அண்ணா. புத்தகங்கள் வாசிப்பதிலும் கதைகள் கட்டுரைகள் எழுதுவதிலும் வல்லவராக திகழ்ந்தார். அண்ணாவின் பேச்சாற்றலை பெரியாரே பலமுறை பாராட்டி உள்ளார், கேட்டு வியந்துள்ளார். அந்த அளவு பேச்சாற்றல் உடைய அண்ணா பெரியாரின் ஏற்பட்ட சில கருத்து வேறுபாட்டால் திராவிட கழகத்திலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் அமைப்பை துவக்கினார். அந்த கட்சி தேர்தல் அரசியலில் ஈடுபட்டது. அண்ணா பேசும் பொதுக்கூட்டத்தில் மக்கள் அலைகளென திரள்வது வழக்கமாகி போயின. அப்போது ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு மற்றொரு கூட்டத்திற்கு சென்று கொண்டிருந்தார் அண்ணா. அவரின் பேச்சை கேட்பதற்காகவே பெருந்திரளான மக்கள் கூடியிருந்தனர். அவர் அங்கு சென்றடைய இரவு 10:30 மணி ஆகிவிட்டது. இதற்கு மேல் நெடுநேரம் பேச முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனை புரிந்து கொண்ட அண்ணா, மாதமோ சித்திரை, நேரமோ பத்திரை, நீங்களோ நித்திரை, போடுங்கள் முத்திரை என்று 5 வினாடிகளில் மட்டும் பேசி அங்கிருந்து விடைபெற்றார். அண்ணாவின் சுருக்கமான அதே சமயம் பொருள் பொருந்திய வார்த்தை ஜால விளையாட்டை கேட்ட கூட்டத்தினர் அவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்ற பிறகும் கூட தங்கள் ஆதரவை நெடுநேரம் தெரிவித்தனர். அண்ணா மிக குறைந்த நேரம் பேசிய பொதுக்கூட்டம் இதுதான். தன் ஓய்வு நேரத்தில் பெரும்பாலும் புத்தகங்கள் படிப்பதிலேயே மூழ்கியிருந்தார் அண்ணா. சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஹிக்கிங் போத்தம் என்னும் புத்தக விற்பனை நிறுவனத்தில் மைசூர் ராஜாவுக்கு நிகராக புத்தகங்கள் வாங்கிய ஒரே நபர் அறிஞர் அண்ணா என்று அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.
தமிழ் மட்டுமின்றி ஆங்கில மொழியிலும் ஆழமான அறிவுடையவராக திகழ்ந்தார் அவர். ஒரு தமிழருக்கு எந்த அளவு ஆங்கில அறிவு இருந்திட போகிறது என்று நினைத்த ஆங்கிலேயர் சிலர் அண்ணாவின் ஆங்கில புலமையை சோதித்து அவரை கிண்டல் செய்ய திட்டமிட்டனர். அப்போது because என்ற ஆங்கில வார்த்தை 3 முறை வரும்படி ஒரு வாக்கியத்தை அமைக்கும்படி கூறினர். அதற்கு சற்றும் அசராமல் பதிலளித்த அண்ணா, no sentence will end with because because because, this a conjunction என்னும் கூறினார். இதனை கேட்ட ஆங்கிலேயர் வியந்து போயினர். இவ்வாறு புத்தகங்கள் பல படிப்பதிலும் அதன் மூலம் பெற்ற அறிவினை வார்த்தை ஜாலத்தால் எதிரில் உள்ளவர்களை கட்டி போடும் திறமையும் அண்ணாவிற்கு இருந்தது. இவ்வாறாக மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்திருந்த அண்ணா 1969 பிப்ரவரி 3ஆம் நாள் இம்மண்ணுலகை விட்டு மறைந்தார். அவர் மறைந்தாலும் அவர் புகழ் மறையாது என்று கூறி விடைபெறுகிறேன்.